பெண்ணே, உன்னை மதிப்பவர்களுக்கு மலராயிரு, மிதிப்பவர்களுக்கு முள்ளாயிரு. அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன் உங்களின் சக தோழியாக. நான் ஏன் தான் பொம்பளையாக பிறந்தோனோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் சொல்ல நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எனக்கும் அந்த மாதிரி நடந்திருக்கு. அந்த மாதிரி சொல்கிறவங்கள கேட்கும்போது எனக்கு நிஜமாவே கோவமாக வரும். வாழ்க்கையில் எல்லாருமே கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வந்திருப்பாங்க. அவங்களோட கர்மாக்களின்படி சிலருக்கு வந்து அது கம்மியாக இருக்கலாம், சிலருக்கு அது அதிகமாக இருக்கலாம், அவ்வளவே தான். பெண்களோட வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 50+ தான். இந்த 50களை தொடர பல பெண்கள் வாழ்க்கையில் ஒரு விதமான வெறுமையையும் வெற்றிடத்தையும் கண்டிப்பாக சந்திக்கிறாங்க. நிறைய பேர் என்கிட்ட ஷேரும் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படி தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வயசில் தான் பிள்ளைங்க வந்து நல்லா வளர்ந்து படிப்பு, வேலை, கல்யாணம் அப்படின்னு தங்களோட கூடுகளை விட்டு பறந்து அவங்களுக்குன்னு தனி வாழ்க்கையை அமைச்சிக்கிறாங்க. வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிற லேடிஸாக இருந்தாலும் சரி, 50களில் பெண்கள் வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சில பேர் பொருள் ரீதியாகவும் கூட நிறைய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நார்மலாக இந்த லேடிஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 50+ தான் உடல் சார்ந்த பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். மெனோபாஸ் அப்படின்ற அந்த மாதவிடாய் முடிகிற காலமும் நெருங்கும். அதனால் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கோபமாகவும் ரொம்ப எரிச்சலோடவும் இருப்பாங்க. நம்மளுடைய மனசும் சோர்ந்து போயிருக்கும், மன அழுத்தமும் ஜாஸ்தியாகும், மூட் ஸ்விங்ஸு, எலும்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இது எல்லாமே வரும். இது எல்லாம் சேர்ந்து தான் 50 வயசை தாண்டுற பெண்களோட மனசில் ஒரு விதமான வெறுப்பும் பயமும் கண்டிப்பாக வரும். உடல் ரீதியான பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தா அதில் ரொம்ப முக்கியமானது இந்த மெனோபாஸ். இதனால் நைட்டில் பார்த்தீங்கன்னா சரியாக தூக்கம் இருக்காது, எலும்புகள்லாம் வலிக்கும், முட்டிகளில் வலி இருக்கும், உடம்பு வந்து ரொம்ப சோர்ந்து போயிருக்கும், மயக்கம் வர மாதிரி இருக்கும், மூச்சு திணறல்லாம் இந்த மாதிரியெல்லாம் வரும். ஸோ அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு வயசாகிறதால ஏற்படுற அந்த உடலோட முன்னாடி நாம் வேலை செய்கிற மாதிரி இப்போ நம்மளால் ஃபாஸ்ட்டாக பண்ண முடியாது. ஒரு விதமான நடுக்கம் வரும். திடீர்னு பார்த்தா சுகர் இருக்கும், திடீர்னு பார்த்தா பிபி இருக்கும், மறந்து போயிருப்போம். நீங்கள் என்னைக்காவது இதை ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? கிச்சன்லேருந்து நான் ஃப்ரிட்ஜில் ஏதோ ஒன்று எடுக்கணும்னு போவேன், அந்த டோரை திறந்த உடனே என்ன எடுக்க வந்தேன் அப்படின்றதே நிறைய நாள் நான் மறந்து போயிருக்கேன். மறுபடியும் கிச்சனில் வந்து பார்த்துட்டு திருப்பியும் நான் ஃப்ரிட்ஜில் எடுத்திருக்கேன். இது எல்லாத்துக்குமே ஒரு சரியான தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நம்மளோட சரியான உணவு, ஹெல்த்தியான ஃபுட்டு, அடுத்தது கொஞ்சம் எக்ஸசைஸு, அடுத்தது ரொம்ப முக்கியமானது 50+ நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். நார்மலாக நம்ம ஸ்கூல்ஸு படிக்கும்போது அந்த பிடி கிளாஸ்ன்னு ஒன்று வரும்ல, அப்போ விளையாடி இருப்போம். அதுக்கப்புறம் ஏஜ் ஆக ஆக அந்த பிடி கிளாஸில் கூட உட்காந்து பேசிட்டு தான் இருந்திருப்போம். ஸோ எதுவுமே நம்ம விளையாடி இருக்க மாட்டோம். நார்மலாக இந்த உடற்பயிற்சியை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை இப்படி பண்ணுறதோடு இல்லாமல் நம்ம தினமுமே எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி இந்த எக்ஸசைஸும் தினமுமே பண்ணணும். ஸோ இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு நமக்கு நேரம் இல்லை அப்படின்னு தயவு செஞ்சு குறை சொல்லாதீங்க.
தினமுமே அட்லீஸ்ட் ஒரு 20 நிமிஷமாவது நடங்க, ஒரு 10 நிமிஷமாவது எக்ஸசைஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட அன்றாட பழக்கங்களில் உங்களோட உடற்பயிற்சியையும் ஒரு அங்கமாக்கிக்கோங்க. நோய் வந்த பின்னாடி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுறதை விட தினமுமே ஒரு சத்தான சாப்பாடு சாப்பிட்ணும். உங்களோட ஏதாவது இந்த ஜெனட்டிக் ப்ராப்ளம் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. அதை முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஆரோக்கியமான உங்களோட உணவு பழக்கங்களை மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஆரோக்கியத்தை ரொம்பவுமே கட்டுப்பாடோடு வச்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வீட்லேயே அடைஞ்சு கிடக்காம தினமுமே வெளியில் கொஞ்ச நேரம் வாக் போயிட்டு வாங்க. இல்லை ஏதாவது பக்கத்தில் ஃப்ரெண்டை பார்க்க போங்க, இல்லை கோவிலுக்கு போங்க, இல்லை டெய்லியுமே நீங்கள் பார்க்கில் எங்கேயாவது வாக்கிங் போகிறீங்க அப்படின்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5-6 பேரை ஃப்ரெண்ட்ஷிப்பாக வச்சுக்கோங்க. டெய்லியுமே அவங்கள பார்த்து பேசிட்டு வாங்க. இதுவுமே கூட உங்களோட 50+ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளால் இண்டிபெண்ட்டாக இருக்க முடியும். ஆனால் நம்மளோட மைண்ட் செட் பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து டிபெண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நம்ம மைண்ட் செட்டை செட் பண்ணி வச்சுருப்போம். அதாவது அப்பா, அப்புறம் வந்து நம்ம கூட பிறந்தவங்க, அப்புறம் ஹஸ்பண்டு, அப்புறம் பையன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்க்க போனீங்க அப்படின்னா நாம் தான் வந்து அவங்களுக்கு நமக்கும் நம்ம பண்ணிக்கிட்டு அவங்களுக்கும் சேர்த்து நாம் பண்ணிட்டு இருந்திருப்போம். ஸோ எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா அவங்க தான் ஜென்ஸு தான் வந்து எப்போவுமே டிபெண்ட்டாக இருப்பாங்க. ஆனால் நம்மளோட மைண்ட் செட் பார்த்தீங்கன்னா நாம தான் வந்து டிபெண்ட் அப்படின்னு நினச்சிப்போம். ஸோ இந்த 50 வயசை கிராஸ் பண்ணும்போது தான் யாருக்காக வாழுறோம், நமக்காக ஏன் வாழலை அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் வரும். அதற்கான பதில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏமாற்றங்கள் தான் மிஞ்சும். நம்ம யாருக்குமே உதவியாக இல்லை, யாருமே நம்மளை கண்டுக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் இந்த டைமில் நமக்கு கண்டிப்பாக வரும். அதாவது நம்மளோட கடமைகள் எல்லாமே முடிஞ்சு போனதுமே நமக்கு வந்து அந்த துக்கமும் தனிமையும் தான் வந்து பாடாப்படுத்தும். அதோட வெளிப்பாடு தான் இது. இதை வந்து நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்டு சரி பண்ணவே முடியாது. வழக்கமாக நாம் செஞ்சுட்டு வர்ற பழக்கங்களை மாற்றிட்டு நம்ம மனசை நாம் தான் அமைதிப்படுத்தணும். இந்த வயசில் தான் நமக்கு பிடிச்ச வேலைகளை செய்யணும். நமக்கு ரொம்பவுமே பிடிச்சமான விஷயங்களை பண்ணுறதுக்கு நேரமே இல்லை அப்படின்ற ஒரே காரணத்தினால நாம் அவாய்ட் பண்ணியிருப்போம், இல்லை தள்ளி போட்டிருப்போம். உங்களுக்கு நீங்கள் ஞாபகப்படுத்திக்கோங்க, உங்கள் சின்ன வயசில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. பாட்டு கிளாஸ் போகணும்னு நினச்சிருப்பீங்க, டான்ஸ் கிளாஸ் போகணும்னு நினச்சிருப்பீங்க, இல்லை கல்யாணம் ஆன பிறகு வந்து ஏதாவது ஒரு யோகா கிளாஸ்க்கு போகணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது நினச்சிருப்பீங்க. எல்லாமே வந்து நம்மளோட ஃபேமிலி, நம்மளோட பசங்க, ஸோ இவங்களோட ஃப்யூச்சரை பார்க்கணும் அப்படின்றதுக்காக நம்ம அதை அப்படியே வந்து மறந்து கூட போயிருப்போம். ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் இப்போ ஞாபகப்படுத்துங்க. ஸோ அந்த வேலையெல்லாம் இப்போ தேடி பிடிச்சி செய்ய ஆரம்பிங்க. முதல்ல பொறுமையாக ஒரு லிஸ்ட்டு போட்டுக்கோங்க. இந்த வயசில் தான் நேரம், பணம், ஆரோக்கியம் எல்லாமே ஓரளவுக்கு இருக்கும். அதை நல்லா பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு மேலே உங்கள் ஆசைகளை காலம் கடத்துனீங்க அப்படின்னா உங்களோட ஆரோக்கியம் தான் போயிடும். குறிப்பாக நம்ம ஸ்கூலில் படிக்கும்போதோ காலேஜ் படிக்கிறப்போ ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இருப்பாங்க. அதை அப்படியே நாம் மறந்துருப்போம். அதை பேசுறதுக்கு கூட நமக்கு டைம் இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை திருப்பியுமே வந்து நீங்கள் அதை புதுப்பிச்சுக்கோங்க அந்த ரிலேஷன்ஷிப்பை. முக்கியமாக எங்கேயாவது ட்ராவல் பண்ணுங்கள். அதே சமயம் வந்து திருப்பியும் உங்கள் பையன் வீடு, பொண்ணு வீடு, ரிலேஷன்ஸ் அந்த மாதிரி போகாமல் வெளியில் எங்கேயாவது டூர் போயிட்டு சுற்றி பார்க்குறது அந்த மாதிரி இடங்களுக்கு போகிறத நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பணம். 50 வயசுக்கு மேலே என்ன செலவு இருக்க போகுது, பிள்ளைங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு இந்த பொருள் ரீதியான திட்டம் போடாமல் இருக்கிறது ரொம்ப பெரிய தவறு. ஏன்னா இந்த வயசில் தான் பணம் ரொம்பவுமே முக்கியம். பணம் முழுக்க குழந்தைகளுக்காக செலவு செஞ்சுட்டு நம்ம வயசான பிறகு வறுமையில் வாழ்கிற நிலைமை ரொம்பவுமே கொடுமையானது. கிடைக்கிற குறைஞ்சபட்ச வருமானத்தையும் கண்டிப்பாக உங்களுக்காக நீங்கள் சேமித்து வச்சுக்கோங்க. எப்பவுமே ஒரு சிறிய பங்கை நமக்காக சேர்த்து வைக்கிறது ரொம்பவுமே முக்கியம். குழந்தைங்க வளர்ந்து அவங்க வாழ்க்கையை அவங்களே பார்த்துப்பாங்க. அதுக்கு பக்கபலமாக நின்று அனுபவங்கள் மூலமாக அவங்க ஆலோசனை கேட்டால் மட்டும் நாம் அதை கொடுத்தாவே போதும். அவங்க வாழ்க்கையை கையில் எடுத்துட்டு நாம் வாழ வேண்டாம். இந்த 50 வயசை தொடுறவங்களுக்கு எப்போவுமே வந்து ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும். அதாவது நமக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருப்போம். ஸோ அதுக்கு எல்லாமே கண்டிப்பாக நேரம் இருக்குது. இது வந்து சந்தோஷமாக இருக்க வேண்டிய ஒரு கோல்டன் டைம் அப்படின்னு கூட சொல்லலாம். 50 வயசை கடந்தவங்களுக்கு தேவை வந்து எப்போவுமே ஒரு காது தான். அவங்க சொல்கிறத வீட்டில் இருக்கிறவங்க காது கொடுத்து கேட்டாலே போதும். பெண்களோட அந்த மெனோபாஸ் நேரங்களில் அவங்கள கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போயிட்டு அவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் தான் அப்படின்னு அவங்க அனலைஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாவே போதும். முக்கியமாக இந்த 50 வயசை மகிழ்ச்சியாக வரவேற்கிறதுக்கு எப்போவுமே அப்டேட்டாக இருங்க. இந்த செல்ஃபோனு, கம்ப்யூட்டரு, மாலு, ஹோட்டலு அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே ஒரு கை பாருங்கள். உலகம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர்ந்துட்டுருக்கு. அதோடு சேர்ந்து ஓட முடியல அப்படின்னாலும் பின்னாடி நடந்தாவது கண்டிப்பாக போக முடியும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு, உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எல்லாத்தையுமே பண்ணுங்கள். இந்த வயசில் எந்த கட்டுப்பாடுமே கிடையாது. நீங்கள் சேர்த்து வச்ச பொருளை இப்போவாவது உங்களுக்காக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. 50 வயசை தொடுறதே ஒரு வரம் தான். இந்த வாய்ப்பு கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்கிறதில்ல. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு thanks. By.